Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் Kaadai muttai bread omelette எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கூட எடுத்துக்கலாம். இது போல் ஹெல்த்தியான முறையில் பிரெட் ஆம்லேட் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த பிரெட் ஆம்லேட் எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிரெட் ஆம்லேட் செய்கிறதுக்காக இப்போ நான் காடை முட்டை எடுத்துக்கிறேன். காடை முட்டை இன்னைக்கு அப்படியே ஒரே ட்ரே அப்படியே வாங்கி இதை நான் உடச்சி இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்க போகிறேன். இது போல் ஒரு ஒரு முட்டைகளாக எடுத்து உடச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த முட்டையை இது போல் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு இந்த அளவுக்கு சேர்த்தாதான் நம்ம ஒரு நாலு பிரெட்டாவது செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லா முட்டையும் இது போல் நம்ம உடச்சி சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டேன். இது கூடவே ஒரு கேரட்டை திருகிட்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காய்கறி வேணுமோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடணும். இந்த முட்டையோடு சேர்த்து நம்ம சேர்த்து வச்ச எல்லா மசாலா பொருளும் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இது போல் கரண்டி வச்சு நல்லா அடித்து கலந்து விடணும். இப்போ நம்ம பிரெட் ஆம்லேட் ரெடி பண்ணிடலாம். இதற்காக ஒரு தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. சூடான தோசைக்கல்ல இது போல் எண்ணெய் சுற்றி நல்லா ஊற்றி விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல இந்த முட்டை மிக்சிங், அதை எடுத்து இப்போ நம்ம இந்த தோசைக்கல்லில் எடுத்து நல்லா ஊற்றி விட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரெட் ஆம்லேட் வந்து சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த ஆம்லேட்டை நல்லா பெருசாக ஊற்றி விட்டுருங்க. இப்போ ரெண்டு ப்ரெட்டை எடுத்து இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் ரெண்டு பக்கமும் இந்த முட்டையோட மிக்சிங் நல்லா இந்த ப்ரெட்டில் படும். இப்போ நல்லா ஓரளவுக்கு செவந்து வர ஆரம்பிக்குது. வர நேரத்தில் இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மடித்து விட்டுடலாம். மடித்து விட்டுட்டு இதை அப்படியே கட் பண்ணி விட்டோம்னா சூப்பரான பிரெட் ஆம்லேட் நமக்கு ரெடி ஆகிடும். இதுக்குள்ளே உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மயனஸ் சீஸ் கூட வச்சு அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதை நான் அப்படியே எடுத்து கட் பண்ணி சர்வ் பண்ண போகிறேன். இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம்.
ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்க, காலேஜ் போகிறவங்க, பேச்சுலர்ஸ் கூட இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.